ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் திதியோக கரண ஆராய்ச்சியாளர் நல்லாசிரியர் சௌபாகிய மணிவணனின் இனிய சௌபாகிய வணக்கங்கள் நம்ம இப்போ கரணங்களை பற்றிய பல அரிய விஷயங்களை தான் நம்ம இதில் வந்து பார்க்க போகிறோங்க அதாவது கரணங்கள் மொத்தம் வந்து பதினோரு கரணங்கள் இருக்குது பவம் பாலவம் கௌலவம் தைத்துளை கரசை வணிசை பத்திரை சதுஸ்பாதம் நாகவம் கிம்சகுணம்னு சொல்லிட்டு ஒரு பதினோரு கரணங்கள் இருக்குது இதில் இரண்டு விதமாக நம்ம வந்து பிரிச்சுக்கலாம் இந்த முதல் ஏழு கரணங்களை வர சரம் என்றும் அடுத்து வரக்கூடிய ஒரு நாலு கரணங்களில் ஸ்திரக்கரணங்கள் என்றும் வந்து சொல்வதுண்டு சரி இதில் வந்து பெரிய அளவில் ஏதாவது மாற்றங்கள் எதா இருக்கா அப்படின்னா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது சரிங்களா இப்போ இந்த பதினோரு கரணங்களுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்க இதில் வந்து ஒவ்வொரு கரணத்தில் பிறந்தவர்களுடைய குணங்கள் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து தெளிவாக வந்து பார்க்கலாம் நம்ம இப்போ அடுத்தது ஒவ்வொரு கரணத்தில் பிறந்தவர்களுக்கும் உண்டான வந்து பார்த்திங்கன்னா அந்த கரணாதிபதி யோக பலன்களை தருவாரா தரக்கூடிய அமைப்பில் இருக்காரா இல்லையா அப்படி கொடுத்தா எந்த மாதிரி யோக பலனை தருவார் சரி தரக்கூடிய அமைப்பில் வந்து இல்லை அப்போ வந்து அவருக்கு நம்ம வந்து அந்த பலனை தருவதற்கு என்ன பலனை வைக்கணும் நம்ம சரிங்களா எந்த அமைப்பில் இருந்தாக்க அவர் வந்து தருவார் அப்படி எந்த அமைப்பில் வந்து வர வைப்பதற்கு என்ன வழிகளை நம்ம வந்து கையாள வேண்டும் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம் இப்போ அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா பரிகாரங்கள் அப்படின்னு சில விஷயங்கள் வரும்போது பார்த்திங்க அப்படின்னா கரண வழிபாடுகள் ஒன்று மட்டுமே போதாதுங்க ஆக்சுவலாக கரணாதிபதி யோக பலனை தரக்கூடிய தன்மையில் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து கரண வழிபாடுகளை வந்து பண்ணும்போது அந்த வந்து பார்த்திங்கன்னா ஒரு யோக பலனை வந்து நமக்கு வந்து கொடுக்கும் சப்போஸ் அந்த அந்த கரணாதிபதி அந்த ஜாதகத்தில் யோக பலனை தரக்கூடிய தன்மையிலே இல்லைன்னு வச்சுக்கோங்க இப்போ வந்து நம்ம அந்த வழிபாடுகளை பேர்னாலும் வந்து வித நன்மையுமே இல்லை அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கரணங்கள் என்பது உங்களுக்கு வந்து கரணாதிபதியான அந்த ஒரு கிரகத்தோடு வந்து கிடையாது இப்போ அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா உதாரணத்துக்கு பவகரணத்தை நம்ம எடுத்துக்கோமே அப்போ வந்து பவகரணத்துக்கு உண்டான கரணாதிபதி செவ்வாய் இந்த செவ்வாய்கிட்ட மட்டுமே கரணத்தினுடைய தன்மைகள் வந்து இருக்காதுங்க மேசராசி முள்ளு ஃபுல்லும் இருக்கும் விருச்சகம் ஃபுல்லும் இருக்கும் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மிருகசிரிசம் சித்திரை அவிட்டம் அந்த நட்சத்திரத்தில் இருக்கும் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் நின்ற இடத்துல இருக்கும் கோச்சார செவ்வாய் இருக்கிற அங்கே இருக்கும் இணைந்த கிரகங்கள் இருக்கும் பார்த்த கிரகங்கள்கிட்ட இருக்கும் இப்படி பல இடங்களில் இருக்குது அப்போ இதையெல்லாம் நம்ம வந்து என்னென்னா ஒரு ஜாதகத்தை எடுத்து ஆய்வு செய்யும் போது நமக்கு இந்தந்த இடத்துலலாம் வந்து கிரகங்கள் வந்து கரணத்துடன் வந்து தொடர்பில் இருக்காங்க இதில் வந்து இந்த இடத்துல யோக பலனை இந்த கிரகங்கள் வெளிப்படுத்துது அப்போ அதற்குரிய வழிபாடுகளை அந்த ஜாதகருக்கு கொடுக்கும்போது தான் அவருடைய வாழ்வில் மிகப்பெரிய மாற்றங்கள் உயரங்கள் என்பது ஏற்படும் சரிங்களா இப்படி தான் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த பதினோரு கரணங்களுக்கும் நம்ம வந்து ஒவ்வொரு விஷயமும் அழகாக பகித்து நம்ம வந்து பார்க்க போகிறோம் சரிங்களா இப்போ பார்க்கலாமா ஓகே ஜி பார்க்கலாம் சகுனி கரண நேயர்களுக்கு உண்டான பல விஷயங்களை நம்ம வந்து புதிய கோணத்தில் வந்து பார்க்கலாம் இதுவரை நீங்கள் சகடீ கரணத்துக்கு என்னமோ சகடீ கரணத்தில் பிறந்தால் ரொம்ப ஒரு ஒரு மோசமான ஒரு பிறப்பு அப்படின்னு சொல்லி இருப்பீங்க நீங்கள் அப்படிலாம் வந்து பலன்கள் வந்து சொல்லப்படுகிறது அதெல்லாம் வந்து தவறான கருத்து சரிங்களா இப்போ அதை சார்ந்து நல்ல பல அரிய விஷயங்களை வந்து நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம் இப்போ அடுத்தது இதில் வந்து நம்ம வந்து மூன்று விதமாக சில விஷயங்களை வந்து பார்க்கலாம் இப்போ சகுனி கரணத்தில் பிறந்தவர்களுடைய குணங்கள் வந்து எப்படி அமையும் அடுத்தது அந்த சகுனி கரணத்தினுடைய அதிபதி கருணநாதன் சனி பகவான் அந்த ஜாதகத்தில் வந்து யோக பலனை தருவாரா தரமாட்டாரா அப்படி கொடுத்தா என்ன மாதிரி பலன்களை வந்து கொடுப்பார் இப்போ அடுத்தது அந்த யோகத்தை வந்து விருத்தி செய்து கொள்வதற்கு என்ன மாதிரி வழிபாடுகளை நம்ம வந்து எடுத்துக்கொள்ள வேண்டும் இப்படி நம்ம ஒரு மூணு ஆங்கிளில் வந்து இந்த சகுனிகரணத்திற்கு உண்டான விஷயங்களை வந்து நம்ம வந்து பார்க்கலாம் சரிங்களா இப்போ இந்த கரணம் மொத்தம் வந்து பதினோரு கரணங்கள் இருக்குங்க இந்த பதினோரு கரணங்களில் வந்து எட்டாவது கரணம் தான் வந்து பார்த்திங்கன்னா கரணம் இதை வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பதினோரு கரணங்கள் பவம் பாலவம் கௌளவம் தைத்துளை கரசை வணிசை பத்திரை சகுனி சதுஸ்பாதம் நாகமம் கிம்சகணம் இப்படி பதினோரு கரணங்கள் இதில் முதல் ஏழு கரணங்களை வந்து கரணம்னு சொல்லுவாங்க இந்த சகுனி சதுஷ்பாதம் நாகவம் கிம்சலத்தை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஸ்திரக்கரணங்கள் ஸ்திரக்கரணங்கள்னு சொல்லுவாங்க ஓகேங்களா இப்போ இதில் ஏதோ பெரிய மா மாற்றங்கள் பழங்களில் எதாவது மாற்றங்கள் இருக்கா அப்படின்னா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது நல்ல ஒரு இருபத்தி ரெண்டு வருடங்கள் எல்லாம் வந்து பய ஆய்வு செய்து ஒரு மிகப்பெரிய தெளிவோடு தான் நம்ம வந்து இன்றைக்கி இருக்கோம் நம்ம அதனால் அந்த மாதிரி ஒரு விஷயம்லாம் இல்லை என்னென்னா இந்த சகுனிகரணத்தில் பிறந்தால் இந்த சகுனி வேலை பார்ப்பாங்க அப்படின்லாம் வந்து சொல்கிறதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு தவறான ஒரு கருத்து சரிங்களா இப்போ சகுனி கரணத்தில் பிறந்தாலும் அந்த கரணாதிபதி யோக பலனை தரக்கூடிய தன்மையில் இருந்தால் நீதிமானம் விளங்குவாங்க தான் விட தன் வேலை ஒன்று இருப்பாங்க கடமை கண்ணி கட்டுப்பாடுன்னு இருப்பாங்க எந்த ஒரு பொறுப்பையும் வீட்டை நம்பி கொடுக்கலாம் எவ்வளோ கணக்கான ஒரு சொத்தை வந்து நம்பி கொடுத்துட்டு போனாலும் எத்தனை வருஷம் வந்தாலும் பார்த்தீங்கன்னா அதை அப்படியே வந்து திருப்பி கொடுப்பாங்க அந்தளவுக்கு வாழ்க்கையில் வந்து நீதிமானம் இருப்பாங்க நேர்மையாக இருப்பாங்க கர்மாவுக்கு வந்து பயந்துக்குவாங்க சரிங்களா இந்த மாதிரி வந்து இருப்பவர்கள் தான் வந்து இந்த சகுனி காதல் பிறந்தால் நிறைய அன்பர்கள் இப்போ வந்து கெடுப்பிலனை தரக்கூடிய தன்மையில் வந்து இருக்கணும் அந்த சனி பகவான் அந்த மாதிரி இருந்து குறிப்பிட்ட பாவத்துடன் வந்து தொடர்பை வந்து அவர் வந்து பெறும்போது தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் வந்து அந்த சகனி வேலைகளை வந்து பார்ப்பாங்க இது வந்து என்ன அப்படின்னா நீங்கள் எந்த காரணத்தில் பிறந்தாலும் எந்த நித்திய நாமயோகத்தில் பிறந்தாலும் சனி பகவான் வந்து கெடுபலனை தரக்கூடிய தன்மையில் இருந்தால் எல்லாருக்கிட்டையும் இருக்கிற ஒரு குணநலன்கள் தான் இதில் வந்து சகுனிக்கு மட்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறது வந்து ரொம்ப ரொம்ப தவறானது சனி பகவான் கெடுபலனை தரக்கூடிய தன்மையில் இருந்தால் அவருடைய தசை புத்தியிலையும் அல்லது கோச்சார அமைப்புகள் வந்து ஆய்டிவேட் ஆகும்போதோ அந்த ஜாதகர் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்க கோல் மூட்டுறது இருவரை வந்து கோல் மூட்டி விடுறது சகுனி வேலைகள் பார்ப்பது அப்படின்னா எல்லாமே பண்ணுவாங்க அதை இவங்க மட்டும்தான் அப்படிங்கிறது வந்து தவறான இது சகுனி வந்து இதில் வந்து பிறந்ததுனால இந்த ஒரு பழங்களை வந்து எல்லோரும் வந்து பெருசாக எடுத்துக்கிறாங்க அப்படி கிடையாது சகுனி மட்டும்தான் அதில் வந்து பிறந்தாங்களா அப்போ வேறு யாருமே இதில் வந்து பிறகு சொல்லுங்க போகலாம் அப்படிலாம் எடுத்துக்க வேண்டாம் சரிங்களா அடுத்தது இவருடைய இவர்களுடைய குணங்களை வந்து நம்ம எப்படி தீர்மானிப்பது சகுனி காரணத்தில் பிறந்தவர்களுடைய குணங்களை நம்ம வந்து எப்படி தீர்மானிப்பது பொதுவாக என்ன சொல்லுவாங்க சகுனி காரணத்தில் பிறந்தவர்கள் வந்து பார்த்திங்கன்னா சகுனி வேலையை பார்ப்பாங்க கோல் மூட்டி விடுவாங்க பொய் பேசுவாங்க பித்தராட்டம் பண்ணுவாங்க அடுத்தது வந்து தகாத வார்த்தைகளை வந்து பயன்படுத்துவாங்க சொல்கிறது ஒன்று செய்கிறது ஒன்றாக இருக்கும் இப்படி வந்து பல காரங்களை வந்து பயன்படுத்துறது உண்டு அடுத்தது என்ன சனி வந்து அதனுடைய வாகனம் அதாவது வந்து பார்த்திங்கன்னா கரணத்துக்கு உண்டான சிம்பிளே வந்து பார்த்திங்கன்னா சின்னமே வந்து பார்த்திங்கன்னா காகம்தான் இப்போ இந்த காகம் என்ன பண்ணுவோம் அதையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பலனில் வந்து கொண்டு வந்துடுவாங்க காகம் வந்து எதை வச்சாலும் சாப்பிடுவோம் நீங்கள் புதுசாக வச்சிங்கனாலும் சாப்பிடும் பழசா வச்சாங்கன்னாலும் சாப்பிடும் தை சாதம் வச்சு சைவம் வச்சிக்கனாலும் சாப்பிடும் அந்த பக்கம் போய் அசைவத்தை நீங்கள் கொடுத்தீங்கனாலும் சாப்பிடும் எதை வேணாலும் சாப்பிடுவோம் அப்போ அதை கொண்டு வந்து கிட்டே வந்து பலனாக சேர்த்துக்கிறது ஆனால் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா தவறான கருத்து சரிங்களா இப்போ நீங்கள் காரணத்தில் பிறந்து கரணாதிபதி உங்கள் லக்னத்துக்கு உங்கள் ராசிக்கு எங்கே நிற்கிறாரோ அதை பொறுத்து பலன்கள்லாம் மாறிடும் ஒரு கரணாதிபதி சனி பகவான் ஒரு சூரியனுடைய நட்சத்திரத்தில் நிற்கிறார் கிருத்தியில் இருக்காரு உத்தரத்தில் இருக்கார் உத்தரவாதத்தில் இருக்கார் இப்போ என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாதகர் அப்படி சூரியனுடைய காரகத்துவத்தில் தன்னுடைய கொள்கைகள்லாம் வச்சிருப்பார்ப்பில் பேர் புகழை வந்து அடையணும் தொழிலில் வந்து மிக சிறந்த ஒரு நபராக வந்து வரணும் நம்ம அரசியலில் வந்து நம்ம வந்து சாதிக்கணும் சரிங்களா இப்படி வந்து ஒரு அரசனுக்கு உண்டான ஒரு நிர்வாகத்துக்கு உண்டான விஷயங்களை எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எடுத்து இதிலலாம் நம்ம வந்து பெரிய நபரை வரணும் சாதிக்கணும் அப்படின்னு சொல்லி முயற்சிகள் பண்ணிட்டு போங்க இப்போ இவர்களுக்கு போய்ட்டு நம்ம வந்து நீங்கள் வந்து நீங்கள் வந்து பித்தளாட்டை பேசுவீங்க நீங்கள் வந்து பொய் பேசுவீங்க கோல் மூட்டுவீங்க அப்படின்னாக்கா என்ன என்னங்க வந்து போகலன்னு சொல்கிறீங்க ஏங்க இப்படி வந்து ஜோஷியத்தை வந்து தப்பு தப்பாக சொல்கிறீங்கன்னு சொல்லி கேலி கிண்டல் பண்ணிடுவாங்க அப்போ கரணாதிபதியாக இருந்தால் அவர் அமர்ந்த நட்சத்திரத்துக்கு போல் பலன்கள் வந்து மாறும் சரிங்களா இதுவே வந்து அஸ்வினி மகம் மூலத்தில் இருந்தால் ஆன்மீகத்தில் வந்து அதிக ஈடுபாடுகள் வந்து வந்துடும் பரணி போரும் போராட்டத்தில் இருந்தால் லௌகீக வாழ்க்கையில் வந்து ஈடுபாடுகள் வரும் இப்போ வந்து கிருத்திகை உத்திரம் உத்திராட்டத்தில் இருக்கார் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அரசியல் ஈடுபாடு தொழிலில் வந்து ஈடுபாடுகள் மதிப்பு மரியாதை மிக்க ஒரு பதவியை நோக்கி நகருதல் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணியிருப்பாங்க அடுத்து ரோகிணி அஸ்தம் திருவோணம் இதில் வந்து வந்தது அப்படின்னு பார்த்திங்கன்னா விவசாயம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உணவுத்துறை அக்ரிகல்ச்சர் போன்ற விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு சிறப்பாக அமையும் அதை சார்ந்து ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருப்பாங்க இவங்க சரிங்களா இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க சித்திரை சித்திரையாவிட்டம் இப்போ இன்ஜினியர்ஸ் சம்மந்தப்பட்டது கட்டுமான பணிகள் உண்டானது நிர்வாகத்திறமை இராணுவ துறை போலீஸ் துறை இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பிடித்தமானதாக இருக்கும் அதெல்லாம் அவங்களுடைய கேரக்டரில் வந்து வந்துடும் இப்போ அடுத்தது திருவாதிரை சுவாதி சாதயம் பார்த்தீங்கன்னா சாஃப்ட்வேர்ஸ் இன்ஜினியர்ஸு அடுத்து ஹார்ட்வேர்ஸு சாஃப்ட்வேர்ஸு பார்த்தீங்கனாக்கா ஃபைனான்ஸ் துறை அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்க மீடியா துறை வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இதிலலாம் நல்ல கை தந்தவங்களாக இருப்பாங்க அதை சார்ந்த குணநலன்களும் அவர்களிடம் வந்து கண்டிப்பாக இருக்கும் எது நீங்கள் கொடுத்தீங்கனாலும் கொஞ்ச நேரத்தில் பாட்பாட்டாக வந்து பிரித்து வச்சுருவாங்க அடுத்த அஞ்சு நிமிஷத்தில் பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் சேர்த்து அதை வந்து ரன் பண்ண வச்சுருவாங்க ஸோ அந்தளவுக்கு தனித்திறமைகள் என்பது அவங்கிட்ட இருக்கும் இப்படி அவர்கள் அமர்ந்த நட்சத்திரத்துக்கு தகுந்த மாதிரி அந்த குண நலன்கள் என்பது மாறுபட்டுவிடும் சரிங்களா இப்போ அடுத்தது பலன்களுக்கு உருவம் இப்போ பலன்கள்னு வரும்போது பார்த்தீங்கன்னாக்க எல்லாேருக்கும் வந்து என்ன இருக்கீங்க அப்படின்னா கரணாதிபதி அப்படின்னாலே வந்து யோகா பலனை கொடுத்துருவாருன்னு நினச்சிட்ருக்காங்க அது முற்றிலும் வந்து தவறான ஒரு கருத்து கரணாதிபதியாக இருந்தாலும் சில நட்சத்திரங்களில் அமரும்போது சில பாவங்களில் வந்து அமரும்போது அதே போல் உங்களுடைய அவயோக நட்சத்திரத்தில் வந்து அமரும்போது திதி திதிசூன்யத்தில் லாட வீட்டில் வந்து அமரும்போது பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா கெடுபலனை வந்து கொடுத்துருவாங்க அப்போ அந்த மாதிரி கெடுபலனை தரக்கூடிய தன்மையில் வரும்போது அந்த கரணநாதனால் எந்தவித நன்மையுமே ஜாதகருக்கு இருக்காது உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா வந்து சனி பகவானுக்கு இருக்கிறதுல முக்கியமான காரணங்களில் என்ன காரகம் ஆயுள் காரகன் சனி பகவான் கரெக்டு தானே அடுத்தது வேலையால் வந்து சனி பகவான் சரி காரணத்தில் பிறந்த எல்லாருக்குமே அதாவது வந்து பார்த்திங்கன்னா சகுனி கரணத்தில் பிறந்த எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னாக்க நல்ல நல்ல வேலையால் அமையிறாங்களா எத்தனை பேர் வேலையால் அமையாமல் வந்து கஷ்டப்பட்டுருக்காங்க தெரியுங்களா சகுனி கரணத்தில் பிறந்து சரி எத்தனை பேர் வந்து வந்து பார்த்திங்கன்னா இளம் வயதிலே மரணம் அடைஞ்சிருக்காங்கன்னு பார்க்குறேன் எடுத்து பாருங்கள் ஜாதகம் இருக்குது அப்போ ஏன் இவங்களுக்கு கரணாதிபதி யோகா பாலனை வந்து கொடுக்கல அப்போ அதெல்லாம் விஷயம் இருக்குது இப்படி இருந்தால் யோகம் இப்படி இருந்தால் இல்லை அப்படி அப்போ யோக பலனை தரக்கூடிய தன்மைகள் இருந்து நீங்கள் திருநாள் திருநாள் சென்று வழிபாடு செய்வது காகத்துக்கு உணவு வைப்பது அந்த மாதிரிலாம் போனால் யோக பலன் கிடைக்கும் இப்போ அந்த மாதிரி யோக பலனை தரக்கூடிய தன்மையில் இல்லை அப்படின்னா அதெல்லாம் செஞ்சாலும் எந்த வித பிரயோஜனமும் இல்லை இப்போ இதுக்கு எதாவது மாட்டு வழிகள் இருக்கா இருக்குது கர்ணத்தினுடைய தன்மைகள் எங்கெங்கே இருக்குது அங்கே மட்டுமா இருக்குது இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு வீடு இருக்குது அவருக்கு மகரம் இருக்குது கும்பம் இருக்குது உள்ளார வந்து ஒவ்வொருலேயும் வந்து பார்த்திங்கன்னா முப்பது முப்பது டிகிரி இருக்குது ரெண்டைகால் நட்சத்திரம் இருக்காங்க ஒன்பது பாதங்கள் வந்து இருக்குது அதில் ஏதாவது கிரகங்கள் இருந்தால் கரணத்துக்கு அதுக்கு தொடவில்லன்னு சொல்ல முடியுமா சொல்லுங்கள் பார்க்கலாம் இப்போ அடுத்த பூச நட்சத்திரம் இருக்குது அனுச இருக்குது உத்தரட்டாதி இருக்குது அப்போ அதெல்லாம் கரணத்தினுடைய தன்மை இருக்காதா இப்போ சனி பகவானுடைய பார்வைகள்லாம் படுது அவரை யாராவது பார்க்குறாங்க அங்கே கரணத்தன்மை இருக்காதா பல இடங்களில் கரணத்தன்மை என்பது பறந்து விரிந்து கிடைக்கிறது அப்போ இந்த மாதிரி ஒரு யோக பலனை தரக்கூடிய தன்மையில் சனி பகவான் இல்லை அப்போ என்ன பண்ணலாம் அடுத்த ஆப்ஷனை பார்க்கணும் நீங்கள் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சூரியன் வந்து உங்களுக்கு அமர்ந்திருக்காரு அப்போ என்ன அது வந்து கருணாதிபதி நட்சத்திரம் இல்லைங்களா ஜாதகருக்கு இயல்பாகவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா சூரியனுடைய காரத்துவ வழி யோகங்கள்லாம் நடைமுறையில் இருக்கும் சனியினுடைய காரத்துவத்தில் வந்து பார்த்திங்கன்னா யோக பலன்கள் இல்லை இப்போ என்ன பண்ணணும் சூரியனுக்கு யோக விருத்தி வழிபாடுகளையும் ரெகுலராக பண்ணுவதன் மூலமாக யோகத்தை வந்து அனுபவி அதிகமாக அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகளை வந்து ஏற்படுத்திக்கணும் சனி பகவான் யோக பலனை தெரியல அவருக்கு தோஷ நிவர்த்தியை வந்து பண்ணி அவர் வந்து சரி பண்ணணும் அதெல்லாம் இல்லாமல் டைரெக்டாக வந்து நாங்கள் வந்து இல்லை நாங்களுக்கு வந்து திருநள்ளாறு வழிபாடு மட்டும் போதுமானது காதுக்கு உணவு போதுமானது நாங்கள் வந்து கொடிசரர் ஆயிடுவோம் லட்சாதிபதி ஆகிடுவோம்னா அப்படிலாம் இல்லை எத்தனை பேர் வந்து போயிட்டு வந்துட்டு இன்றைக்கி வந்து எதுவுமே மாற்றங்கள் இல்லாமல் வந்து இருக்கீங்க காரணம் அதுதான் சரிங்களா இப்போ இந்த மாதிரி வந்து பல விஷயங்கள் பல சுற்றமங்கள் இருக்குது இதுக்குள்ளார இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நேரடி வகுப்பு ஆன்லைன் வகுப்பு இருக்குது அதுக்கு வந்து தெரிஞ்சுக்கோங்க இல்லையா ஜோதிட ஆலோசனை பெறுங்க கன்சல்டிங் ஃபீஸ் கொடுத்துட்டு ரீசனபுளாக இருக்கும் குறைவான கண்டனம் தான் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நீங்கள் பணம் அனுப்புறீங்கன்னா நாளைக்கு இந்த டைமுக்குள்ளார நான் வந்து உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்டு நான் பலன்கள்லாம் பேசி முடிச்சுடுவேன் நான் எல்லாமே அதில் வந்து ஏ டுசெட் பலன்கள் இருக்கும் எது செலவுகளே இல்லாமல் உங்களை உயர்த்துக்கொள்வதற்கு உண்டான அத்தனை விஷயங்களுமே அதில் இருக்கும் சரிங்களா இப்படி நமக்கு வாய்ப்புகள் அமையும் போதெல்லாம் இதை சார்ந்த விஷயங்களை வந்து பகிர்ந்து கொள்ளலாம் இப்பொழுது விடைபெறுவது உங்கள் திதியோகரண ஆராய்ச்சியாளர் நல்லாசிரியர் சௌபாகியம் மணிவண்ணன் நன்றி வணக்கம் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்